ஹலோ, இது Manjusasi vlog. So biryani செய்ய தெரியாதது ஒரு குத்தமாங்க. பாருங்கள், அது எங்கள் வீட்டில் ஒரு குத்தம் சொல்லிட்டாங்க. எனக்கு பிரியாணியே செய்ய தெரிய மாட்டேங்குதுங்க. செஞ்சாலும் அது நல்லா வர மாட்டேங்குது, டேஸ்ட்டே நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ யூடியூப்பில் பார்த்து தான் செய்கிறாரு. செஞ்சு அந்தந்த என்னென்ன மசாலா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ட்ரை பண்ணி அவர் தான் போய்ட்டு போட்டுட்ருக்காரு. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் பண்ணேன், அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு எடுத்து கொடுத்தேன். ஸோ இது வந்து வடித்து செய்கிற பிரியாணி, வடித்து சாதம் வடித்து மட்டன் தனியாக வேக வச்சு எடுத்து செய்கிற பிரியாணி. அரிசி டைரெக்டாக அதில் போட்டு வேக வைக்கல, வடித்து செய்கிற தம் பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ அதுதான் வந்து செஞ்சார் இன்றைக்கி. ஆனால் பட் அவுட்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணி. கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து குழஞ்சி போச்சே தவிர மற்றபடி பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இன்றைக்கி அதுதான் எங்களோட வீட்டில் மட்டன் பிரியாணி. எனக்கு என் பொண்ணு இதை சாப்பிட்டுட்டு என்னை வந்து காரி காரி துப்புறா, என்னம்மா உங்களுக்கு ஒரு பிரியாணி ஒன்றுமே செய்ய தெரில, அப்பா பாருங்கள் ஒரே ஒரு முறை தான் செஞ்சார், ரெண்டாவது முறை செய்கிறாரு, அவ்வளோ சூப்பராக செய்கிறாரு அப்படி சொல்லிட்டு பாராட்டு. அதுவும் சிக்கன் பிரியாணினா இல்லை, மட்டன் பிரியாணி அப்பா சூப்பராக செய்கிறாரு அப்படி சொல்லிட்டு பாராட்டுறா. நான் வந்து ஒன்றும் செய்யலை, வெறும் ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு சிக்கன் வந்து ஈரல் இருக்கு இல்லையா, அதை வந்து தொக்கு செஞ்சு செஞ்சேன். அதுதான் வந்து நான் செஞ்ச லன்ச் இன்றைக்கி. இதுதான் எங்கள் வீட்டு lunch, mutton biryani, white rice, chicken ஈரல் தொக்கு. பாய், எல்லாம் நன்மைக்கே.